வணக்கம், வாழிய நிலம். ஒரு காட்டில் ஒரு மரத்தில் ஒரு ஆண் புறா ஒன்று ஒரு பெண் புறா ஒன்று வசிச்சுட்டு இருந்துச்சு. அப்போ ஆண் புறாவுக்கு உடம்பு சரியில்லை. அதனால பெண் புறா அதுவே போய் இரை தேடி வெளியில் போணுச்சு. போன இடத்துல ஒரு வேடன் வந்து அந்த பெண் புறாவை பிடிச்சி ஒரு கூண்டில் அடைச்சிட்டான். அப்புறம் நடந்து போயிட்டு இருக்கும்போது நல்ல கடுமையான மழை பெய்ய ஆரம்பிச்சது. அந்த மழையில நல்லா நனைஞ்சிட்டான் வேடன். எங்கேயாவது ஒதுங்கிறதுக்கு இடம்னு பார்த்தோன்னா ஒரு மரத்துக்கு வெளியில் ஒதுங்குறான். அந்த மரம் தான் அந்த புறா வச்ச மரம். அந்த பெண் புறா வந்து கூட்டிலேருந்து பார்த்து ஆண் புறா மேலே பார்த்து சொல்லுது, இந்த வேடனை வந்து என்னை பிடிச்சி வச்சுட்டான், இருந்தால் கூட அவன் நம்ம வீட்டுக்கு இப்போ விருந்தாளியாக வந்திருக்கான், அவனை உபசரிக்க வேண்டியது நம்ம கடமை. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த சுள்ளியெல்லாம் கொஞ்சம் பொறுக்கி போட்டு கொஞ்சம் தீ பற்ற வச்சிங்கன்னா அந்த குளிர் காயவான் அவன், அதுக்கப்புறம் அவனுக்கு பசிக்கு சாப்பிட்றதுக்கு ஏதாவது கொடுக்கலாம் அப்படின்னு அந்த பெண் புறா சொல்லுது. உடனே ஆண் புறாவும் அந்த மரத்தில் அந்த சுள்ளியெல்லாம் கொஞ்சம் கீழே போட்டு நெருப்பு பற்ற வச்சோன்னே அந்த வேடன் அந்த குளிர் காயிறான். அப்போ வந்து ஆண் புறா வந்து நம்ம வீட்டில் கொடுக்கறதுக்கு ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு அது வந்து நீ என்னையும் சாப்பிட்டு பசியாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த ஆண் புறா அந்த நெருப்பில் குதிச்சிருது. அந்த வேடனுக்கு அதை பார்த்தோன்னே ஷாக் ஆகிடுச்சு. என்னடா நமக்காக அந்த புறா வந்து உயிரை விட்டுடுச்சுன்னு சொல்லிட்டு அந்த கூட்டில் அடைச்ச அந்த பெண் புறாவையும் வெளியில் விட்டுறான். அந்த பெண் புறா வெளியில் வந்து என்ன சொல்லுது, என்னோட கணவனும் இறந்துட்டாரு, இன்னொன்று உனக்கும் அந்த பசி அந்த புறா பத்தாது, அதனால் நானும் குதிச்சிடுறேன், ரெண்டுத்தையும் நீ சாப்பிட்டீங்கன்னா உனக்கு நல்லா பசி ஆறும்னு சொல்லிட்டு அதுவும் குதிச்சிருது. வேதன் வேடன் ரொம்ப வேதனை அடைஞ்சு எல்லா பறவைகளையும் கூண்டுலேருந்து வேட்டிவிட்டு அதுலேருந்து வேட்டையாட நிறுத்திட்டான். வள்ளுவர் என்ன சொல்றார் விருந்தோம்பல்ல, இது மாதிரி விருந்தாளி வீட்டுக்கு வந்து விருந்தாளியை எப்படி கவனிக்கணுங்கிறத பற்றி ஒரு பத்து பாடல் எழுதியிருக்காரு. செல்விருந்தோம்பி வெறுவிருந்து பார்த்திருப்பான் நல்விருந்து வானத்தவர்க்கு அப்படின்னு ஒரு குறள்ல சொல்றாரு. அதாவது நம்ம வீட்டுக்கு வந்து விருந்தாளி நல்லபடியாக கவனிச்சு வரப்போற விருந்தாளி எதிர்பார்த்து காத்திருந்தா அவன் மேல் உலகத்துக்கு போனான்னா அவனை தேவர்கள் நல்லபடியாக கவனிச்சுப்பாங்க அப்படின்னு சொல்றாரு. இன்னொரு குறள் என்ன சொல்றாரு, அகனமிருந்து செய்யாள் உரையும் முகனமிருந்து நல்விருந்தோம்போனில். நல்லபடியாக முகம் சுளிக்காம நல்லபடியாக விருந்தாளியை கவனிச்சுட்டா அவங்க வீட்டில் லட்சுமி வந்து அவங்க வீட்டில் தானாக வந்து இருப்பாங்க அப்படின்னு சொல்றாரு. நன்றி, வணக்கம்.